துறையிலேருந்து வரோம். வீடு வீடாக கணக்கெடுத்துட்டு இருக்கோம். கொசு உற்பத்தி ஆகிற இடத்த கண்டுபிடிக்கிறோம். கொசுவை ஒழிக்கிறது எப்படின்றது உங்கள்கிட்ட சொல்கிறோம். நீங்கள் தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஓகே.
உதாரணமாக உங்கள் வீட்டில் ஆட்டுக்கல் இருக்குது, அதில் மழை தண்ணி தேங்கி இருக்குது. அது கவனிக்கவே மாட்டோம். எல்லோரும் வீட்டில் கிரைண்டர் வச்சுருக்கோம், அதில் தான் மாவாட்டிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த மழை தண்ணி தேங்கி இருக்கனால அதில் கொசு முட்டையிட்டு நிறையா கொசு புழு இருக்கும். அது பார்த்தா சீக்கிரமாக கொசுவாக பறக்கும். அது வந்து வியாதியை உண்டு பண்ணுது. அப்புறம் பார்த்தா லெட்டின் பக்கத்தில் இருக்கும், அதுக்கு வலை கட்டாமல் இருக்கும் அந்த குழாயில், அதுலேருந்து கொசு உள்ளார போயிட்டு வெளியில் வரும், வியாதியை பரப்பும். இப்படி இந்த தேங்காய் ஓடு, பிளாஸ்டிக் கப்பு இதெல்லாம் வியாதியை உண்டு பண்ணுற டயரு.
டயருங்க.
ஆ
அதிலலாம் வந்து மழை தண்ணி வந்து எது எதில் விழுகுதோ அதில் வந்து கொசு வந்து முட்டையிட்டுரும்.
சரி சரி.
முட்டையிட்டு அது அந்த பருவங்கள் லார்வா, பியூப்பா அது மாதிரி ஆகி இந்த வாலாம்பூச்சின்னு சொல்லுவாங்க மக்களுக்கு வந்து அதான் தெரியும்.
ஆ
அந்த வாலாம்பூச்சி வந்து பின்னாடி கொசுவாக மாறும். கொசுவாக மாறி அது யாரை கடிக்குதோ அவங்களுக்கு ரத்தத்தில் இருக்கிற அந்த வெள்ளை அணுக்கள் இந்த மாதிரி பிளேட்லெட்டெல்லாம் அது உறிஞ்சி அவங்கள நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் பண்ணிடும். அது உயிருக்கே ஆபத்தானது.
அதனால் மக்கள் வந்து கொசு பத்தி, கொசு வலை இதெல்லாம் உபயோகிக்கணும் இந்த நேரத்தில். இது மாதிரி நம்ம பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துட்டோம்னா நம்ம வந்து இந்த நோயிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். நம்ம ஊர் மக்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம், நாடும் நல்லா இருக்கும்.
Okay, thanks ma'am.